இணையம் என்பது நம் வாழ்வின் பொதுவான தேவையாகிவிட்டது. போனில் data இல்லை என்றால் மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டி வரும். அதுவே data தீர்ந்துவிட்டால் மொபைலும் பயனற்றதாக தோன்றும். data இல்லாவிடில் whatsapp, ஃபேஸ்புக் அல்லது யூடியூப் ஆகியவற்றை பயன்படுத்த இயலாது. பெரும்பாலான மக்கள் ஒரு நாளைக்கு ஒன்று புள்ளி ஐந்து ஜிபி திட்டத்தை பயன்படுத்தி வருகின்றனர். ஆனால் ஃபோனை கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்தி விட்டால் data விரைவில் தீர்ந்து விடும். அதனால் டேட்டாவை நாள் முழுவதும் வசதியாக பயன்படுத்தக்கூடிய வகையிலான மூன்று முறைகளை நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். ஃபோனில் டேட்டாவை பயன்படுத்தும்போது ஆட்டோ அப்டேட்டை ஆஃப் செய்ய மறந்து விடுகிறோம். புதிய phone அல்லது apps அப்டேட் வரும்போதெல்லாம் அது தானாகவே அப்டேட்களை எடுக்கத் தொடங்குகிறது. இதற்கு data பயன்படுத்தப்படுகிறது. இதனால் data சீக்கிரம் தீர்ந்துவிடும். உங்கள் மொபைலில் டேட்டாவை சேமிக்க டேட்டா சேவர் என்ற அம்சத்தை பயன்படுத்தலாம். இந்த அம்சம் பயன்படுத்தப்படும் ஆப்ஸின் data உபயோகத்தை லிமிட் செய்ய உதவுகிறது. இதனால் உங்கள் data சேமிக்கப்படும். டேட்டா சேவர் அம்சத்தை இயக்க, உங்கள் மொபைலின் செட்டிங்ஸ்க்கு சென்று கனெக்ஷன் என்பதை கிளிக் செய்யவும். பிறகு data உபயோகத்தை கிளிக் செய்து டேட்டா சேவரை ஆன் செய்யவும். உங்கள் ஃபோனில் data உபயோகத்தை கட்டுப்படுத்த data வரம்பை பயன்படுத்தலாம். இதனால் ஒரு நாளில் எவ்வளவு டேட்டாவை பயன்படுத்தலாம் என்பதை நீங்களே நிர்ணயம் செய்து கொள்ளலாம். data வரம்பை அமைக்க, உங்கள் மொபைலின் செட்டிங்ஸுகளுக்கு சென்று லிங்கை கிளிக் செய்யவும். பிறகு data யூசேஜை கிளிக் செய்து mobile data உபயோகத்தை கிளிக் செய்யவும். மேல் வலதுபுறத்தில் உள்ள ஐகானை தட்டி data எச்சரிக்கையை உருவாக்கிக் கொள்ளலாம். இப்போது data எச்சரிக்கைக்கு சென்று உங்களின் தினசரி வரம்பை நிர்ணயிக்கவும். கடைசியாக உங்கள் மொபைலில் டேட்டாவை சேமிக்க ஆட்டோமேட்டிக் அப்டேட்டை நிறுத்தி வைக்கலாம். இந்த அம்சம் செயலிகளை தானாகவே அப்டேட் செய்து கொள்ள வைக்கின்றன. இது data அதிகம் பயன்படுத்தப்பட முக்கிய காரணமாக இருக்கலாம். தானியங்கு அப்டேட்களை நிறுத்த, உங்கள் மொபைலின் செட்டிங்ஸ்க்கு சென்று apps என்பதை கிளிக் செய்யவும். mobile டேட்டாவை தட்டி பின்புல data உபயோகத்தை அனுமதி என்பதை ஆஃப் செய்யவும். இது உங்கள் மொபைலில் data உபயோகத்தை கணிசமாக குறைக்கும்.